ராணி நில்லு ராணி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு. ராணி நில்லு ராணி, சொன்ன கேளு.
ராணி அக்கா என்ன கௌ, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு நெக்லஸ் தானே கல்யாணத்துக்கு போட்டுக்கிறதுக்கு கேட்டேன். நீங்க என்னடான்னா பை நிறைய கொண்டாந்துருக்கீங்க. எனக்கு பை நிறையில நகை வேண்டாம்க்கா. உம்பிட்டு நகைய கல்யாணத்துக்கு போட்டுட்டு போனா அப்புறம் பார்க்குறவங்க பூரா கண்ணும் ஏமல தான் கிடக்கும், திஷ்டி பற்றும். ஆய முரளி, நீ வேற அதுக்கு மேல வெறுப்பேத்திக்கிட்டு. பை நிறைய நகை இருந்தா நான் பணக்காரியெல்லாம் இருந்திருப்பேன். இப்படி பிச்சைக்காரியா இருந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நீ வேற கடுப்பேத்திக்கிட்டு கம்முனு இரு.
ராணி
இங்க பாருங்க, இதுக்கு மேலேயும் என்னால் மானம் கெட்டு போய் உங்களோட ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன், அவ்வளோதியா.
ப்ளீஸ் ராணி, ப்ளீஸ் ராணி, இந்த ஒரு முறை மன்னிச்சுட்டு மறுபடியும் இப்படி ஒரு பிரச்சனை வராத மட்டும் நான் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு இது இப்படி எல்லாம் போவாத ராணி, சொன்ன கேளு. வவுத்து புள்ளக்காரி இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு கண்ட நேரத்துல கிளம்பி போறது சரியில்லை பாத்துக்க. அப்புறமாட்டிக்கு உங்க அப்பா அம்மா கேள்வி கேட்பாங்க.
ஆமா, பெத்த பொண்ணு திடுதிப்புன்னு ஊரை பார்த்து கிளம்பி வந்தா அப்போ வீட்டில் இருக்கீங்களா உங்களை பார்த்து கேள்வி கேட்க தான் செய்வாங்க. கேள்வி கேட்கட்டும், நீங்களும் பதில் சொல்லுங்க. எங்கள் அப்பா உங்கள் மூஞ்சில காரி துப்புவார். அப்பத்தியா உங்கள் லட்சணம் என்னன்னு அவருக்கும் தெரியும். ஐயோ, ராணி அக்காக்கு அவங்க வீட்டுக்காருக்கும் ஏதோ பிரச்சனை போலயே. இந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் தூக்கி உங்கள் தங்கச்சிக்கிட்ட கொடுத்துட்டு கூடிய சீக்கிரம் இந்த வீட்டையும் உங்கள் தங்கச்சி பேர் மேலே எழுதி வச்சிருக்கேன். அப்போதான் நடு தெருவில் நிற்கிறதுக்கு வசதியாக இருக்கும். என்னட்டி வாய் ரொம்ப தான் நீளுது. நானும் அப்பையிலேருந்து அமைதியா இருக்கேன். வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டே போறவா வாய் மேலே குத்துவோம் பார்த்துக்க. என் மக இந்த வீட்டு பிறந்த பொண்ணு, அவளுக்கு ஒரு பிரச்சனைனா அவ கூட பிறந்த அண்ணங்காரன் தானே ஓடி போய் செய்யணும். அதுதானே முறை. உனக்கு தான் கிடக்கானே ஒரு நொண்ணேன்னு. உனக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு நாள் வந்து எட்டி பார்க்கறது கிடையாது. அது நீ கொடுத்து வச்சிருக்க பொறப்பு அப்படி. அதுக்கு என்ன செய்ய முடியும்? என் மகளை ஏதோ ஒரு பிரச்சனைனா என் மகன் வந்து பார்க்கறான், அதுல உனக்கு என்னடி பொறாமே? ஆமா ஆமா, நீங்க சொல்றது கரெக்டு தான். தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைனா அண்ணங்காரன் தான் பார்க்கணும். அதுக்குன்னு எல்லாத்தையும் உங்க செலவுல பார்க்கணும். வீட்டுக்கு வந்த மருமக கழுத்துல காதுல போட்டிருக்க நகையை கொண்டு போய் அடகு வச்சு அந்த காசை கொடுக்க கூடாது. ஐயோ, நகையை அடகு வச்சுட்டாங்களா? அப்ப நமக்கு நகை கிடைக்காதா? அதுவும் என் நகையை எனக்கே தெரியாம அடகு கடையில வச்சு அம்மா மக மகள்னு எல்லாரும் நல்லா சந்தோஷமா கிடைக்கீங்க. அப்படித்தானே? இதுல இழிச்ச வாயி நான் ஏன் கிடக்கேன். உங்க மக வந்தா போதும், இந்த வீட்டுல இருக்கிற மளிகை சாமான பூராத்தையும் உங்க மக பையில தான் கட்டி விடுறீங்க. கஷ்டப்பட்டு எங்க அப்பா அம்மா எனக்குன்னு ஏதாச்சும் கொடுத்து விட்டா அது கூட உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது. அதையும் உங்க மகளுக்கே கொடுத்து விட்டுறீங்க. அப்ப இந்த நான் எப்படிதான் இந்த வீட்டுல குடும்பம் நடத்துறதா? உங்க மகன் கொடுக்குற சம்பளத்துல மிச்சப்படுத்தி தான் மளிகை சாமானை நான் வாங்கி போட்டிருக்கேன். அந்த மளிகை சாமானையும் உங்க மாவ வந்த உடனே தூக்கி கொடுத்துட்றீங்களே, அப்ப நீங்க என்ன சாப்பிடுவீங்க? மண்ணா சாப்பிடுவீங்க?
என்னடி சொன்ன? என்ன அத்தை, நான் சொன்னது உங்களுக்கு காது கேட்கலையோ? மறுபடியும் சொல்லணுமா என்ன? சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுறேன். என்னடி நக்கலா? அடே உடவா. என்னடா உன் பொண்டாட்டி பாட்டுக்கு வாய் உட்காந்தபடிலாம் பேசிட்டே போறா, நீ எதுவும் பேசாம அமைதியா நிக்க?
ஏம்மா தயவு செஞ்சு அமைதியா இருங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீங்க தான். நான் அன்னைக்கே சொன்னேன்ல, காசு என்கிட்ட இல்ல, நான் கடனும் வாங்க முடியாதுன்னு. அதே மீறி உன் தங்கச்சிக்கு நீ தான் எல்லாத்தையும் உதவி செய்யணும், இல்லாட்டி அவ கழுத்து நெரிச்சிருவாங்க கடன்காரங்கன்னு நீங்க தான் அன்னைக்கு சொன்னீங்க. அதனாலதான் நானும் ராணியோட நகையை கொண்டு போய் அடகு வச்சேன். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை காரணம்.
ஓஹோ, கூட பிறந்த தங்கச்சிக்கு செய்யறதுக்கும் கணக்கு பாக்குறேன் அப்படித்தானப்பா? பாரு பாரு, நல்லா பாரு. உங்க அப்பா இருந்திருந்தா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவர் சும்மா இருந்திருப்பாரா? உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு கூட பிறந்த தங்கச்சிக்கு எதுவும் செய்யாம விட்டுடுவேன் அப்படித்தானே? நான் இருக்கும்போது இதெல்லாம் நடக்குது. நாளைக்கு நான் செத்து மண்ணோட மண்ணா போனதுக்கு அப்புறம் என் மவளுக்கு யாரும் எந்த உதவி செய்ய மாட்டீங்க. இதுல இருந்து நல்லா தெரியுது.
எம்மா நான் என்ன பேசுறேன், நீங்க என்ன பேசுறீங்க? உடனே எதுக்கு சாகிறத பத்தில பேசுறீங்க? கொஞ்சம் சைலண்டா இருங்க.
நான் நெசத்தை தானேப்பா சொன்னேன். நான் இருக்கும்போது என் மவளுக்கு எனக்கும் இந்த வீட்டில் மறுவாதி இல்லாமல் கிடக்கு. நான் செத்து மண்ணோட மண்ணா போனதுக்கப்புறம் என் மவளை எல்லாரும் மறந்து விடுவீங்க. அவளுக்கு நீ எதுவுமே செய்ய மாட்டீங்க. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அவங்க அப்பா இருந்திருந்தா இப்படி அனாதையா அவளை விட்டுருப்பாங்களா? நல்லா அழுது நாடகம் போறது பாரு. சே, இங்க பாருங்க அத்தை, சும்மா அங்கிட்டு அழுது இப்படிலாம் நாடகம் போடாதீங்க. உங்க மவளுக்கு எதுவும் செய்யக்கூடாதுலாம் நான் சொல்லவே இல்லையே. என்ன செய்யணுமோ தாராளமா செய்யுங்க. நானும் ஒரு பொண்ணுதான், நானும் அண்ணன் தம்பியோட பிறந்தவதான். எனக்கும் எல்லா வலியும் கஷ்டம் எல்லாம் தெரியும். உங்களை மவளுக்கு செய்யக்கூடாது நான் எதுவும் சொல்லலை. ஆனால் ஒன்று, நீங்கள் செய்யறது கொஞ்சம் அளவை செய்யணும். எனக்கு மிஞ்சி இது போகத்தான் தானமும் தர்மமும் பண்ணணும்னு அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிற பூராத்தையும் தூக்கி உங்கள் மவளுக்கு கொடுத்துவிட்டா அப்புறமா 3 வேளை சோத்துக்கும் 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு பிச்சை தான் எடுக்கணும். உங்கள் புள்ள ஒரு ஆள் சம்பாத்தியத்துல தான் இந்த குடும்பம் ஓடுது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கிக்க. இங்கே இருக்கிறத பூராத்தையும் எடுத்து உங்கள் மவளுக்கு கொடுத்துவிட்டீங்களா அப்புறமாட்டிக்கு சோத்துக்கு நாம என்ன செய்யறது? அதுதான் நான் அப்படி சொன்னேன். போதும் நிறுத்தடி, நான் ஓசி சோறு உட்காந்து திங்கிறனே, ரொம்ப ஓவரா பேசாத. அதுதான் நான் சொல்லி சொல்லி காட்டுறேன் அப்பையிலேருந்து. நாய் வலை நிமித்த முடியாது, உங்களை திருத்த முடியாது. இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கும் விருப்பமும் இல்லை. நான் எங்க அம்மா வீட்டு போறதுக்கு கிளம்புறேன். நீங்க சந்தோஷமா இருங்க. ஏக்கா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு சொல்றேன், தயவு செஞ்சு இப்படி கோச்சிட்டு போகாதீங்க. வகுத்து புள்ளக்காரியா கிடைக்கீங்க, வீட்லயும் ஒரு புள்ள கிடக்கல. அந்த வாழ்க்கைய பாருங்கக்கா. எதுக்காண்டி இப்படி அண்ணங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அநியமா வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு போறீங்க? இங்க பாரு வசந்தி, உனக்கு எதுவும் தெரியாது. நீ பேசாம அமைதி இரு. நான் கண்டிப்பா இங்கிருந்து கிளம்ப தான் போறேன். இவங்க எக்கடு கட்டு போனா எனக்கு என்ன? அவங்களாச்சு, அவங்க மகனாச்சு, அவங்க பேர புள்ளியாச்சு, அவங்கள பாத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். நான் இங்கிருந்து கிளம்புறேன். சரிதான் போட்டி, நீ போனீங்கன்னா சோறு பொங்கி திங்கிறதுக்கு எங்களால முடியாதா என்ன? ராணி அக்கா நில்லுங்க.
எம்மா ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அமைதியா இருங்க.
அம்மாடி ராணி. எம்மா நீங்களா? என்னம்மா சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கீங்க?
அம்மாடி, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, தீபாவளி பலகாரம் எடுத்துக்கிட்டு வாரம்மா உன்னை பார்க்கறதுக்குன்னு. நீ தான் இப்போதைக்கு வராதம்மா, புயல் மழையா இருக்கு, ரோடெல்லாம் தண்ணி தேங்கி நிற்கு, வராதீங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம போயிடுச்சு வர. உங்க அப்பா வேற தீபாவளிக்கு சுட்ட பலகாரம் முறுக்கு அதிரச்செல்லாம் நமுத்து போயிடும் போல இருக்கு, அதுக்குள்ள கொண்டு போய் குருடி பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி பஸ் ஏற்றி விட்டு விட்டாரு. எனக்கும் உங்களை பார்க்கணும் போல கிடைக்கன்னு புறப்பட்டு வந்துட்டேன். அம்மா அதுக்கு இல்லம்மா, ஒரு போனை போட்டு நீங்க வரேன்னு சொல்லியிருந்துக்கலாம்ல, நானும் வீட்டில் ஏதாவது செஞ்சு வச்சிருப்பேன்ல. அதுக்கு என்ன ஆத்தா, நம்ம வீட்லயே புளிச்ச ஒரு கட்டியா கொண்டாந்தேன், வர வழியில தான் சாப்பிட்டு வந்தேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம் விடு. ஆமா கையில என்ன பையி, எங்கேயாச்சும் வெளியே கிளம்பிட்டியாளா?
ராணி ப்ளீஸ், ராணி ப்ளீஸ், நமக்குள்ள நடந்த பிரச்சனை நமக்குள்ளே இருக்கட்டும். தயவு செஞ்சு அத்துக்கிட்ட சொல்லிடாத, அசிங்கமாயிடு போயிடு பாத்துக்க. தயவு செஞ்சு ஊருக்கெல்லாம் கிளம்பி போகாத, இங்கே இரு ராணி, ப்ளீஸ் ராணி.
உங்க லட்சணம் என்னன்னு எங்க அம்மாக்கு தெரியட்டுமே, ஏன் பயமா இருக்கோ?
ப்ளீஸ் ராணி, கொஞ்சம் பொறுத்துக்காணி, கண்டிப்பா உன் நகையை நான் திருப்பி கொடுத்துட்றேன். இப்ப ஊருக்கெல்லாம் போகாத ராணி, சொன்னா கேளு.
சம்மந்தி அம்மா எப்படிமா இருக்கீங்க? ஆ இருக்கேன் இருக்கேன். என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? அது வேற ஒன்றும் இல்ல, தீபாவளி பலகாரம் கொடுத்துட்டு போலான்னு வந்தோம். எனது தீபாவளி பலகாரம் கொண்டாந்துருக்கீங்களா? அது சரி, தீபாவளி முடிஞ்சு தீபமே முடிஞ்சிருச்சு. இந்தா விட்டா தை பொங்கலே பிறக்க போது, இப்போ போய் பலகாரம் கொண்டு வந்திருக்கீங்க. இதுதான் உங்க மவளுக்கு கொடுக்க வேண்டிய சீரா? சிறப்பா செய்றீங்க. வாஸ்தவம் தான் சம்மந்தி அம்மா. இது என்ன பண்றது, வர முடியல, உடம்பு கொஞ்சம் முடியல. வானம் வேற மூடி மூடி திறந்துச்சா, நல்ல வெயில் காஞ்சதுக்கு அப்புறம் வரலாமேன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம போயிடுச்சு. இப்பதான் வரதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிது, அதான் வந்திருக்கேன். அது சரி, தீபாவளி சுட்ட முறுக்கு இன்னும் மொறு மொறுன்னு கிடக்குமா? என்ன நாத்துன்னா வரும். அது எங்க தலையில கொண்டாந்து கட்டலான்னு வந்திருக்கியலோ? என்ன டீ, என்ன சிக்கிடு நாத்து வராதா? என்னைக்கோ சுட்ட பலகாரம் வச்சே, ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டுவிட்டு எங்களுக்கு உடம்புக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகி போச்சுன்னா யார் பதில் சொல்றது? அதனால தான் சொன்னேன். இல்லை சம்மந்தி அம்மா, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, நான் பார்த்து தான் கொண்டாந்துருக்கேன். என்னத்தை பார்த்து கொண்டாடுறீங்களோ? வந்தீங்களா மவளை பார்த்தீங்களா போனீங்களான்னு இருக்கணும். 10-15 நாள் இங்கே தங்கிடணும்னு நினைக்காதீங்க. எங்க அம்மா வீட்டுக்கு வந்து 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள உங்க அம்மா எப்படி படபடன்னு எண்ணெயில போட்ட கடுக்காட்ட பொரிச்சிட்டு போறாங்க பாருங்க.
கோச்சுக்காத ராணி, இப்போதைக்கு அத்தையை மட்டும் பாரு, எங்க அம்மா அப்படிதான் தெரியும்ல.
உங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு தானே நீங்களும் ஆடிட்டு கிடக்கீங்க. நான் இங்க இருக்கிற வரைக்கும் எங்க அம்மாக்கு நமக்குள்ள நடந்த பிரச்சனை தெரியாம பாத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு, உங்களோட நான் பேச மாட்டேன், அவ்வளவுதான். இன்னியோட உங்களுக்கு எனக்கும் இருக்கிற பேச்சுவார்த்தை கட்டு. முதல்ல கிளம்புங்க இங்கிருந்து. அம்மா வாங்கம்மா, உள்ள போவோம். அவங்க பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, நீங்க வாங்க. ஆமா பூமாரி எங்கம்மா? அவளுக்கு என்ன, இங்கதான் பக்கத்துல எங்கேயாச்சும் ஊரை சுத்தி போயிருப்பா, இப்போ வந்துருவா. நீங்க வாங்க முதல்ல.
சப்பா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அந்த சாமி என் மாமியார் ரூபத்துல வந்து என்னைய காப்பாத்திட்டாங்க. இல்லாட்டி பைய எடுத்துக்கிட்டு ராணி ஏதாவது பஸ்ஸை பிடிச்சிக்கிட்டு புறப்பட்டு போயிருப்பா. நல்ல வேலை என் மாமியார் வந்து காப்பாத்திட்டாங்க.
அம்மாடி ராணி, தீபாவளி பலகாரம் பொங்கலுக்கு கொண்டாந்து கொடுத்துருக்கேனேன்னு உன் மாமியார் என் மேல கோவமா இருக்காங்க போலியே. ஏம்மா நீங்க வேற, அவங்க கோவப்படாம இருந்தா தான் அதிசயம். கோவப்பட்டா ஒரு அதிசயமும் கிடையாது. அவங்க எப்பவுமே இப்படித்தான் எடக்கு முடக்க பேசியிருப்பாங்க, அதான் நமக்கு தெரியுமில்ல. அப்புறம் அவங்க பேசுனதெல்லாம் மனசுல வச்சுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை விடுங்க. ஆமாம்மா, அவங்க பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, விடுங்க. சரிம்மா வசந்தி, எப்படி இருக்க? உன் புள்ள புருஷன் எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா? எங்களுக்கு என்ன, ஆண்டவ புண்ணியத்திலையும் அக்கா வீட்டினாலையும் நாங்க நல்லா தான் நடக்கோம். ஆமா, தீபாவளி பலகாரமா கொண்டாந்துருக்கீங்க? ஆமாம்மா, முறுக்கு, அதிரசம், ஓட்டை வடை, சீடை, தட்டை எல்லாத்தையும் செஞ்சு கொண்டாந்துருக்கேன். அப்போனா பரவாயில்ல, இன்னும் ஒரு மாசத்துக்கு அக்காவுக்கு நொறுக்கு தீனிக்கு பஞ்சமே கிடையாது. ஆமா ஆமா, வேணா வயிற்று புள்ள கறியில வாய் சப்புன்னு இருக்கும், எல்லாத்தையும் சாப்பிடும் போலே கிடக்கும்ல. அதனால அவளுக்கு பிடிச்சது எல்லாமே நான் செஞ்சு கொண்டாந்துருக்கேன். எப்பா பொரி உருண்டை கொண்டாந்துருக்கீங்களா இல்லையா? பொரி உருண்டை, பொருளுங்க உருண்டை எல்லாம் கொண்டாந்துருக்கேன். இருந்தாலும் நீங்க சிரமப்பட்டு இதெல்லாம் செஞ்சிருக்க வேண்டாம்னு தோணுது. என் பிள்ளைக்கு நான் செஞ்சு தரேன், இதுல எனக்கு என்ன சிரமம் வரப்போகுது? வாய் வயிறுமா இருக்கிற புள்ள ஏதாவது வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படும். கடையில கண்டதை முடந்த வாங்கி சாப்பிட்றதுனால வவுத்து வலி தான் வரும். அதனாலதான் என்ன நான் உனக்கு பிடிக்குமோ அதை அத்தனையும் நானே கடையில் என்ன வாங்கி உனக்காண்டி செஞ்சு கொண்டாந்துட்டேன் பார்த்துக்க. இது அத்தனையும் என் கையாலே நான் செஞ்சு கொண்டாந்துருக்கேன். சரிங்கம்மா. எம்மா, ராணிக்க மாமியார் தீபாவளி பலகாரம் இவ்வளவு லேட்டா சுட்டு கொண்டாந்துருக்கீங்களேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்காண்டி வருத்தப்படாதீங்க. உண்மையிலே நீங்க சந்தோஷம் தான் படணும். ஏமா அப்படி சொல்லுற? ஆமாம்மா, தீபாவளி அன்னைக்கு எல்லார் வீட்லயும் பலகாரம் செய்வாங்க. அது பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணாது. முறுக்கு, அதிரசம், தட்டுன்னு எல்லார் வீட்லயும் தான் கொட்டி கிடக்கும். அது பார்க்கையில சாப்பிடணும்னு தோணாது, மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கும். ஆனா இப்ப பாருங்க, தீபாவளியில முடிஞ்சு பொங்கலே வந்துருச்சு. யார் வீட்லயும் நொறுக்கு தீனி கிடையாது. எல்லார் வீட்லயும் காசு கொடுத்தா வாங்கி சாப்பிடணும். நீங்க கரெக்டான டைத்துக்கு தானே கொண்டாந்து கொடுத்துருக்கீங்க. ஆமா வசந்தி, நீ சொன்னது சரியா. எம்மா, தீபாவளிக்கு நாங்களே முறுக்கு எல்லாம் சுட்டோம்ல, நோம்பெல்லாம் எடுத்தோம். நீ கொண்டாந்து கொடுத்துருந்தா கூட வேஸ்டா தான் போயிருக்கோம். இப்போ வீட்டில் வெறுமனே கிடக்கு, எல்லா டப்பாவும் காலியாக கிடக்கு. நீ கரெக்டாக கொண்டாந்துருக்க. பூ மாதிரியும் எடுத்து சாப்பிடுவா, வேஸ்ட் பண்ணாமல் இருக்கும். நானும் பிடிச்சதை சாப்பிடுவேன். அதனால என் மாமியார் பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. சரிம்மா. ஏமா எப்போ பார்த்தாலும் நீங்கள் மட்டும் வரீங்க, அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்துருக்கலாம்ல. ஆமாம், உங்கள் அப்பா வந்துட்டா அங்கே ஊரில் யார் விவசாயம் பார்க்கறது? ஆடு கோழி மாடுன்னு எல்லாம் அத்தனையும் அங்கே பட்டினியெல்லாம் கிடக்கும். அவர் அங்கேருந்து பார்த்துக்கிட்டாதேனே, அவர் பார்த்துக்கிற மாதிரி வேற யாரும் பார்த்துக்கவும் முடியாது. அதனால அவர் அங்கேயே இருக்கே, நீ இப்போ பிள்ளைய பார்த்துட்டு வான்னு சொன்னார். எப்படியா இருந்தாலும் பிரசவம் பார்க்கும்போது நீ நம்ம ஊருக்கு தானே வரப்போற, அதனால அப்போ பார்த்துக்கிற பிள்ளையா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சாருமா. அக்கா, அப்போ நீங்கள் குழந்தை பிறந்ததுன்னா உங்களை ஊரில் தான் வந்து பார்க்கணுமோ? எம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. எப்படி இருந்தாலும் ரெண்டாவது பிரசவம் மாமியார் வீட்டில் தானே பார்க்கணும். அப்போ நான் இங்கே இருந்து பார்த்துக்கிறேனே. ஏம்மா, உன் மாமியார் ஒன்று நல்லா பார்த்துக்கிட்டே ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க தான் உன்னைய பார்த்துக்க மாட்டேங்கிறாங்களே. குழந்தை பிறக்கிறது மட்டும் அவங்க எப்படி பார்த்து பார்க்க சொல்லு. கூடவே இருந்து பார்த்துக்கணும், உனக்கு வேணுன்றதெல்லாம் செய்யணும். பச்சை உடம்புக்காரி பக்குவமாக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும்ல.
இதெல்லாம் அவங்க செய்வாங்களா? செய்யறதா இருந்தா பரவாயில்ல, நீ இங்கே கூட இரு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நானே அக்கா, நீங்க வேற அம்மா வீட்டுல இருக்கிற சொக்க மாதிரி வேற எங்கேயும் வராது. என்னதான் மாமியார் விழுந்து விழுந்து பார்த்துட்டாலும் அம்மா பாக்குற மாதிரி வருமா? நீ அம்மா வீட்டுக்கு போய் அங்கேயே பிள்ளை பிறந்துட்டு நல்ல உடம்பு தேடிக்கிட்டு ஒரு 5-6 மாசம் கழிச்சு வாக்கா. உன் மாமியார் அது வரைக்கும் சோறு பொங்கி போட்டுக்கிட்டு உன் புருஷனை பார்த்துக்கிட்டோம். அப்பதான் அவங்களுக்கும் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். நீங்க சொல்றதுலாம் சரிதான், இருந்தாலும் பார்ப்போம். இன்னும் 3 மாசம் கிடக்குல்ல, அதுக்கப்புறம் பார்ப்போம். அப்போதைக்கு எப்படி சுச்சுவேஷன் இருக்கோ அதை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அதை பத்தி பேச வேண்டாம், விடுங்க. சரி சரி ராணி அக்கா, ஊர்ல இருந்து அம்மா வந்திருக்காங்க, அவங்களுக்கு முதல்ல சாப்பிட ஏதாவது கொடுங்க. நிக்க வச்சு பேசிட்டே இருக்கும் ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி. ஆட ஆமா, நான் ஒரு மறந்து போயிட்டேன். ஏம்மா நீ வாமா, வந்து சாப்பிடுவா. அம்மாடி எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் வர வழியில சாப்பிட்டேன், பிறவு சாப்பிட்டுக்கிறேன். தலை வலிக்கிற மாதிரி கிடக்கு, டீ மட்டும் இருந்தால் கொஞ்சம் போட்டு கொடு. அப்புறம் இந்த முறுக்கு அதிரசம் பலகாரெல்லாம் கிடக்குல, அதெல்லாம் கொஞ்சம் பாதி எடுத்து வசந்திக்கும் கொடுத்து விடு. வீட்டில் பிள்ளைங்களாம் கிடக்குல்ல. ஆ சரிம்மா, அப்போ நான் உங்களுக்கு டீ போட்டு கொண்டாடுறேன், கொஞ்ச நேரம் நீங்கள் படுத்துக்குங்க சரிங்களா? ஆ சரி தாயி. இப்போ வசந்தி வாடி, வந்து பலகாரெல்லாம் கொஞ்சம் போட்டு தரேன், பிள்ளைக்கு எடுத்துட்டு போ. ஆ சரிக்கா.